திராவிட முன்னேற்ற கழகம் மதுரையில் திமுகவுடைய பொதுக்குழு கூடி பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க அதோட அண்ணா திமுக பற்றி இந்த தீர்மானத்தில் இருபத்தி ஏழாவது தீர்மானமா கொண்டு வந்திருக்கிறாங்க துரோக அதிமுகங்கிறான் துரோகம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு வார்த்தை பயன்படுத்தி அது நாங்கள் இல்லை அது திமுக தான் அந்த நாட்டிற்கு துரோகம் விளைச்சிட்டு இருக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் மான்முகம் அம்மா அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சிறப்பான திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வழங்கினோம் சட்டம் சிறப்பாக பேணி காக்கப்பட்டது இன்றைய தினம் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கு ஆண்டு காலமாக மக்கள் வராத ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன தினந்தோறும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பிரிவு பாலியல் நடக்காத நாளே கிடையாது தொலைக்காட்சி திறந்தாலும் சரி பத்திரிக்கை திறந்தாலும் சரி இந்த செய்தி தான் பார்க்கப்படுகிறது அப்படி ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்திலே இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சி தான் துரோக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதோடு கல்விக் கொள்கை பற்றி குறிப்பிட்டதாக நான் கேள்விப்பட்டேன் திராவிட முன்னேற்றக் கழகம் மத்தியிலே சுமார் பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது காங்கிரஸ் ஆட்சியில் இடம்பெற்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியிலும் ஆட்சியில் இடம்பெற்றார்கள் ஐக்கிய குஜராத் அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்த போதும் அந்த மத்திய அமைச்சர் இடம்பெற்றிருந்தார்கள் மரியாதைக்கு தேவகடா அவர்கள் இருக்கின்ற பொழுதும் அந்த அமைச்சரவையிலே மத்தியில் இடம்பெற்றார்கள் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி இருக்கின்ற பொழுது ஏன் இந்த கல்விக் கொள்கையில் இந்த திராவிட மாடல் அரசு சொல்றாங்க திரு ஸ்டாலின் மாடல் அரசு ஏன் கவனம் செலுத்தலை ஏன் திமுக கவனம் செலுத்தலை அப்பொழுது மத்திய அரசு பட்டியல் இருந்து மாநில அரசு பட்டியல் கொண்டு வந்திருக்கலாம் ஆட்சி அதிகாரத்துல இருக்கும் போதெல்லாம் மக்களை பத்தி கவலைப்படுறதில்ல மாணவர் பத்தி கவலைப்படுறது இல்ல ஆட்சி அதிகாரம் இல்லாத போது வேண்டுமென்றே திட்டமிட்டு மற்றவர் மீது பளி சுமத்துவதுதான் திமுக வாடிக்கை அதே போல் இந்த பந்தனு தி முதலுக்கு பரவாயில்ல நீங்க தொலைக்காட்சியில வேற காட்டிக்கல அது வேலை கேள்வி ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு இதுவே சான்று அவர்களுக்கே பிடிக்கல பாருங்க முதலமைச்சர் வரும்போது அவருக்கே பிடிக்காம தான் திரைப்பட்டு அந்த கழிவெளி வெளியே செல்லுகின்ற அந்த கால்வை தூர்வாராமல் மிக மோசமாக துர்நாற்றம் அடித்துக் கொண்டிருந்து அவர்களுக்கே பொறுக்காம தான் திரைப்போட்டு மறைச்சிருக்கிறேன் அப்படியே அவ்வளோ ஆட்சி

எங்களுடைய சுமூகமான உறவு இருக்குது இப்படியாவது ஏதாவது பேசி அதை பிரேக் பண்ணலாம் நினைக்கிறீங்க அது ஒருபோதும் நடக்காது அனைவருக்கும் நன்றி வணக்கம்